வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஆறாம் பாவாதிபதியாக செவ்வாய் வருவார். அவர் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அந்த வகையில் லாப மேன்மை, மூத்தோர் வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனலாபம் இது போன்ற அமைப்புகள்லாம் உண்டாகும். அதே போல் உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதியுடன் உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் குரு இணையிறாங்க. ஏழாம் பாவாதிபதி எட்டாம் இடத்துல போய் அமர்றாங்க. அதனால் கூட்டு தொழில் அமைப்புகள்லாம் இப்போ ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது போன்ற அமைப்புகள்லாம் இருக்கும். தனப்புழக்கம் அதிகரிக்கும். இருந்தாலும் அவர் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தையே குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று பார்வை செய்வது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். குடும்பம், வருமானம் இது போன்ற அமைப்புகளை ஒரு சாதகமான அமைப்பு உண்டு. அதே போல் கணவன் மனைவி விஷயங்களிலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. வெளிதூரம், வெளிமாநிலம் இது போன்ற அமைப்புகளில் சென்று வரக்கூடிய வாய்ப்பு குடும்பத்துடன் உண்டாகும். அடுத்ததான் உங்களுடைய ஐந்தாம் பாவாதிபதி இங்கே இணையிறது சிறப்பான ஒரு அமைப்பு தான். குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தைகள் மருத்துவ ரீதியில் பெற்றுக்கொள்வதற்கான அனைத்து முயற்சிகளும் சாதகமான ஒரு அமைப்பில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் வந்து அமர்றாரு, உங்களுடைய 10ஆம் பாவாதிபதி. அந்த வகையில் தொழில் அமைப்புகளில் இப்போது ஒரு சாதகமான அமைப்பு. மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதே போல் தெய்வ வெளிப்பாடு இது போன்ற அமைப்புகள்லாம் ஒரு சாதகமான அமைப்பு உண்டாகும். அதே போல் உங்களுடைய எட்டாம் பாவதி பாகிஸ்தானத்தில் இங்கே சூரியனுடன் இணைகிறாரு. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு ஏற்ற அமைப்பு. அதே போல் சந்திரன் வளர்ப்பிறை அமைப்பில் தான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்தையே இந்த மாதத்தில் பார்வை செய்கிறாரு. அந்த வகையில் பார்க்கும்போது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்பு கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் சனி வக்ர அமைப்பு பெற்றார். ஜூலை மாதமே பார்த்தீங்கன்னா சனி வக்ர அமைப்பு பெற்றார். உங்களுடைய மூன்றாம் பாவாதிபதி நான்காம் பாவாதி ஐந்தாம் இடத்துல வக்ரம் பெறுவது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. பொதுவாக ஐந்தாம் இடத்துல சனி அமர்வது என்பது பாவகிரகம் அமர்வது என்பது சிறப்பான அமைப்பில். குழந்தைகள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், உங்களுடைய பூர்வீகம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஐந்தாம் இடம் குறிக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது அவர் போய் அங்கே அமர்வது சிறப்பான முறை. அவர் வக்கரம் பெறுவது என்பது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. வகையில் உங்களுடைய இளையவர்கள், இளைய சகோதரம், வண்டி வாகனம், வீடு, உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் உங்களுடைய நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை இங்கே குரு பார்க்கிறார். உடன் இங்கே சுக்கிரன் இணைந்து பார்வை செய்வது என்பது அது பார்த்தீங்கன்னா இங்கே வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற அமைப்புகளில் ஒரு விரய செலவுகள் இல்லை வந்து கடன் வாங்கினது இது போன்ற அமைப்புகள்லாம் இப்போது அதை கடன் தவணையும் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இப்போது புதிதாக வண்டி, வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்பு கண்டிப்பாக உண்டாகும். குறிப்பாக வந்து இந்த மாதத்தின் 16ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியன் வந்து அமர்றதால தொழில் அமைப்புகள்லாம் இப்போது சாதகமாக இருக்கும். வேலையாட்கள் மூலியமாகவும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். பொதுவாக உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தி அந்தரம் இதை உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சார பலன் என்பது, ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தின் விளக்கத்தின்படியே ஒரு முழு பலனை அறிய முடியும். இப்போது நடக்கக்கூடிய பலன் கெடுதலான பலனா நன்மையான பலனா என்று சொல்ல முடியும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.